அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஒன் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்னென்னு பார்ப்போம். ஸோ குரூப் ஒன் தேர்வு கருப்பு நிற மை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஸோ குரூப் ஒன் தேர்வு விடைத்தாளில் விடைகளை குறிக்க கருப்பு நிற பால் பாயிண்ட் பேனா மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. இது குறித்து தேர்வாணையம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிவிப்பு. தமிழகத்தில் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் எட்நூற்றி ஐம்பத்தாறு தேர்வுக்கூடங்களில் குரூப் ஒன் தேர்வு வரும் ஜனவரி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஆதார் எண்ணினை ஒரு முறை பதிவேற்றத்தில் இணைத்தால் மட்டுமே தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்ய முடியும். கருப்பு நிற மை. தேர்வர்கள் விடைத்தாளில் விவரங்களை பூர்த்தி செய்யவும் விடைகளை குறிக்கவும் கருப்பு நிற மை கொண்ட பால் பாயிண்ட் பேனாக்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். தவறினால் அவ்வாறான விடைகள் தாள்கள் தேர்வாணையத்தால் செல்லாததாக்கப்படும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது.